Welcome to Sana Tamil Tech YouTube channel. Tiruppur மாவட்டத்தில் அலுவலக உதவியாளர் பதவிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதோட டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். திருப்பூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் வெள்ளக்கோயில் ஊராட்சி ஒன்றியம் ஒன்றிய தலைப்பில் ஊதியம் வழங்கப்படும் பணியிடங்களில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடத்தினை நிரப்பும் பொருட்டு தகுதியான நபர்களிடமிருந்து 12/12/2023 முதல் 26/12/2023 வரை அலுவலக வேலை நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இந்த அலுவலக உதவியாளருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ப்ளஸ் இதை வந்து 12/12லேருந்து 26/12க்குள்ளே வந்து நீங்கள் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5:45 மணிக்குள்ளே வந்து நீங்கள் விண்ணப்பம் வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது பதவியின் பெயர் வந்து அலுவலக உதவியாளர். சம்பளம் வந்து 15,700 to 50,000 வரையிலும். வயசு வந்து 1/7/2023 அன்று வந்து 18 வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயது வந்து பூர்த்தி அடையாமல் இருக்க வேண்டும். அதாவது 1/7/2023 அன்றைக்கி வந்து 18 வயது வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 19 நடக்கணும், 18க்கு கீழே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வகுப்பறியாக கொடுத்துருக்காங்க. பொதுப்பிரிவு பிசி, எம்பிசி, டிசி பிரிவினர், எஸ்சி, எஸ்டி பிரிவினர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பொதுப்பிரிவு வந்து உச்ச வயது வரம்பு வந்து 2 ஆண்டுகள் உயர்த்தப்பட்டுள்ளது. இவங்க வந்து 18 வயது நிரம்பியவராகவும் 32 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொது பிரிவினர். அதே மாதிரி பிசி, எம்பிசி, டிசி பிரிவினர் வந்து 18 வயசுலேருந்து 34 வயதுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இந்த எஸ்சிஏ பிரிவினர் வந்து 18 வயது டு 37 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னன்னு டீட்டெயில் பார்த்துக்கோங்க. மொத்த பணியிடங்கள் வந்து 3 இருக்குது. அதாவது அலுவலக உதவியாளருக்கு மொத்த பணியிடங்கள் 3. இதில் இன சுழற்சி எண் மற்றும் இடஒதுக்கீடு விவரங்கள், அதாவது இதில் வந்து இன சுழற்சி அடிப்படையில் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி வேக்கண்ட் இருக்கிறாங்க. ஜென்ரல் பிரிவுக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டு, அருந்ததியர் இந்த கேஸ் இதுக்கு வந்து ரெண்டு காலி பணியிடங்கள். அடுத்தது விமென்ஸ் விடோவுக்கு வந்து 3 காலி பணியிடங்கள். இந்த மாதிரி இன சுழற்சி அடிப்படையில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ கல்வி தகுதி பிற தகுதிகள் வந்து 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும், மிதி வண்டி ஓட்ட தெரியணும். அடுத்து விண்ணப்ப படி வந்து இப்பணியிடத்திற்கான விண்ணப்ப படிவத்தினை tiruppur.nic.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்காக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள், இந்த விண்ணப்பம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி 26/12/2023 அன்னைக்கு வந்து ஈவினிங் 5:45க்குள்ளே நீங்கள் வந்து ஆஃபீஸில் வந்து சப்மிட் பண்ணிடணும். கீழே நிபந்தனை கொடுத்துருக்காங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பத்தினை tiruppur.nic.in இணையதளத்திலும் தேசிய தொழில் நெறி வழிகாட்டிய காட்டுமையை இணையதளத்திலும் உள்ள விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்ளிகேஷனை. அதை கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் 26 ஈவினிங்குள்ளே அனுப்பிச்சிடணும். இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யப்பட்ட விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து 12/12/2023 டு 26/12/2023 வரை அலுவலக வேலை நாட்களில் காலை 10 மணி முதல் 5:45 மணி வரை ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் வெள்ளக்கோயில் என்ற முகவரிக்கு நேரிலோ பதிவஞ்சல் மூலமாக அனுப்பப்பட வேண்டும். நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம் அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சல் மூலமாக அனுப்பிடலாம். இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தில் உள்ள விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்து அனுப்பப்பட வேண்டும். முழுமையாக பூர்த்தி செய்யப்பட விண்ணப்பங்கள் கண்டிப்பாக நிராகரிக்கப்படும். நீங்கள் கம்ப்ளீட்டாக அந்த அப்ளிகேஷனை ஃபுல்லாக ஃபில் பண்ணி அனுப்பணும். ஸோ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாமல் ஒன்று ரெண்டு விட்டு விட்டு எழுதிட்டு அனுப்புனீங்கன்னா அதை வந்து விண்ணப்பம் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து அரசு விதிகளின்படி மேற்குறிப்பிட்ட இனச்சுழற்சி முறையை பின்பற்றி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும். இனச்சுழற்சி முறையில் தான் வந்து இது வந்து பணி வந்து நியமனம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் தேதி குறித்து நேர்காணல் கடிதம் பின்னர் அனுப்பி வைக்கப்படும். இது வந்து எக்ஸாம் வச்சு நேர்முக தேர்வு, அதாவது எக்ஸாம் கிடையாது, டைரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும்தான். ஸோ இது எப்போ என்ன டேட்டில் என்றைக்கு அப்படிங்கிற டீட்டெயில் வந்து ஒரு லெட்ரு வந்து அனுப்பிச்சி விடுவோம், கால் லெட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இன்டர்வியூ மட்டும்தான், எக்ஸாம் கிடையாது. தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே மேலே சொல்ல சில இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இல்லாமல் தகுதி இல்லாமல் இருந்தால் அவங்க வந்து அப்ளிகேஷன் கேன்சல் பண்ணிடுவாங்க. காலதாமதமாக வர விண்ணப்பங்கள் எக்காரணம் கொண்டும் பரிசீலிக்கப்பட மாட்டாது. ஸோ நீங்கள் அந்த 26/12 இந்த ஈவினிங்குள்ளே நீங்கள் கொடுக்கல அப்படின்னா, லேட்டாக கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து பரிசீலிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு விண்ணப்பத்தையும் நிராகரிக்கும் அதிகாரம் நிர்வாகத்திற்கு உண்டு அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதை வந்து இந்த டீட்டெயிலாம் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் திருப்பூர் மாவட்டத்துக்கு இதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதேமாரி அது வந்து அலுவலக உதவியாளருக்கு விட்டுருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து இரவு காவலர் பணிக்கும் வந்து சேம் அதே தான், 26ஆந்தேதி ஈவினிங்குள்ளே அனுப்பிச்சிடணும். ஸோ இரவு காவலர் பணிக்கு வந்து அது காலி பணியிடம் ஒன்று இருக்குது, ஒரு வேக்கண்டு.
அடுத்தது வந்து ஓட்டுநர் பதவிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ ஓட்டுநருக்கு வந்து ஒரு பணியிடம் இருக்கிறது. ஸோ அப்போ வந்து அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அது வந்து மொத்தம் மூணு காலி பணியிடம் இருக்குது. அடுத்தது இரவு காவலர் ஒரு காலி பணியிடம், ஓட்டுநர் வந்து ஒரு காலி பணியிடம். ஸோ மொத்தம் இதில் மூணு வேக்கண்ட் இருக்குது. ஸோ அதில் ஒன்று, அதில் ஒன்று. ஸோ நீங்கள் வந்து இந்த திருப்பூர் மாவட்டத்தில் நீங்கள் வந்து இந்த வெள்ளக்கோயில் ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து வேக்கன்சி விட்டுருக்காங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு லெட்டர் வரும். லெட்டர் வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் தான் இன சுழற்சி முறையில் செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.